இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Israel Iran இடையே வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் வந்து போர் நடைபெற்றிருந்தது. இறுதியாக வந்து trump சமரசம் பண்ணி 2 பேருக்கான அந்த போரை வந்து நிப்பாட்டி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு. ஒரு தரப்புல Iran இருந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தமிழ் ஊடகங்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல இன்னும் வெளியாகல அப்படின்னு செய்தி வருது, அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு வருது. What is the current situation?
Trump ஏதோ வடிவேல் ரேஞ்சில் தான் இருக்காரு போல தெரியுது. அவர் 4 மணிக்கு எல்லாம் முடிச்சு விட்டேன் அப்படின்லாம் சொன்னாரு. 4 மணிக்கு அப்புறம் Iran என்ன பண்ணுது, படபடபடன்ட்டு ஒரு 10 மிசைல் வந்து ஈராக் இங்க இஸ்ரேலுக்கு அனுப்புது. அப்புறம் 7 மணிக்கு வந்து ஆமாங்க இப்ப முடிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லுதான். இப்போ Iran வந்து சொல்ற விஷயம் என்னவென்றால், இது உணர்த்துற விஷயம் என்னவென்றால், மிக தெளிவாக நீங்க ஆரம்பிச்சு வச்சீங்க, நாங்க முடிச்சு வைக்கிறோம், அந்த ஒரு லைன்ல தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்போ வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் வந்து யாருமே வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம் தான் நான் பார்க்கிறோம். அதாவது நேத்தன்யாகு, இஸ்ரேலினுடைய இன்றைய பிரதமர், அவர் வந்து சொல்வதற்கும் செய்வதற்கும் ஒரு கனெக்ஷனும் கிடையாது. நான் வந்து சரி காசால் இருக்கிற மக்களை வந்து காப்பாத்துகிறேன்னு சொல்றேன். ஏன்னா காசால் இருக்கிற மக்களை காப்பாத்திட்டா இருக்காரு. அந்த அயோக்கியன் கொடூரன் வந்து இன்னைக்கும் ஏறத்தாழ 20 லட்சம் இருக்கின்ற அந்த மக்களை வந்து கொன்றொடுக்கத்தான் பார்த்து கொண்டிருக்கிற தவிர ஒரு காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியும் வந்து அங்க எடுக்கவே இல்லை என்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது, சிரியாவை தாக்குறார். சிரியாவை தாக்கும்போது என்ன சொன்னாரு, இல்ல அங்க வந்து நிறைய ரஷ்யாவினுடைய வெப்பன்ஸ் இருந்தது, அதை வந்து நாங்க வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணத்தான் பார்த்தோம், இல்லைன்னா எங்களுக்கு அது அச்சுறுத்தல், ஏனென்றால் சிரியா வந்து அண்டை நாடா இருக்கிறது அவரை பொறுத்தவரை. அதே மாதிரி லெபனானை வந்து தாக்குனார். லெபனானை தாக்கும்போது என்ன சொன்னாரு, ஹிஸ்புல்லாவை தாக்கி கொண்டிருக்கிறோம், அப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஓடி போயிருங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஓடி போயிருங்க அப்படின்னு. அதாவது ஏதோ இப்ப நாளைக்கு சென்னையில தாக்குதல் நடத்துறது கூட அந்த ஆள் வந்து தயங்க மாட்டாரு. அப்போ நீங்க அண்ணா நகர்ல இருக்கிறவெல்லாம் ஓடி போயிருங்கன்னு சொன்னா எங்கெங்க ஓடி போறது? அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இதுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி Iran ல என்ன பண்ணாங்க, டெஹ்ரான்ல வந்து 1 கோடி மக்கள் இருக்கின்ற ஊர் அது, இப்ப 10 மில்லியன் நபர்கள் இருக்கின்ற ஊர். திடீரென்று சொல்றாராமா Iran இருக்கிறவங்க வெளியேறுங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம் அதுக்கு? அப்போ ஒரு மக்களை வந்து போர்சிபிளாக டிஸ்பிளேஸ் பண்ணதே வந்து ஒரு போர்க்குற்றம். அதை வந்து மிக எளிதாக அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு விஷயமாக மாற்றிவிட்ட ஒரு நபர் கூட தான் நம்ம வந்து டீல் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. இதனால போர் நிறுத்தம் என்பதுக்கு அர்த்தமே கிடையாது. அடுத்தது டொனால்ட் trump. Donald trump சொல்வதற்கும் செய்வதற்கும் ஒரு சம்மதமே இல்லைன்றதை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவர் என்ன சொன்னார், அதாவது G7 மாநாட்டுக்கு போனார். அங்க போயிட்டு இல்லை எனக்கு உடனடியாக திரும்ப வேண்டியது இருக்குது, சில வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து வந்துடுறாரு. அப்ப அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதன் பிறகு வந்து நான் இந்த போரில் ஈடுபடுவேனா இல்லையா என்று இன்னொரு 2 வாரத்தில் முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து தாக்குதல் நடத்தினா எனக்கு என்ன பொருள்? அப்போ அதுல அது வந்து ஒரு போருக்கு ஒரு யுக்தியாக இருக்கலாம். அதாவது நீங்க அந்த அளவுக்கு வந்து தள்ளப்பட்டீர்கள். இப்ப நாம செஞ்சோம் அந்த விஷயத்தை. அதாவது நம்முடைய I think பிரதமர் தெரிவிக்கிறார், நீங்க இந்த சிவில் ட்ரில்ல வந்து நீங்க எல்லாம் ஈடுபடணும். இந்தியா முழுக்க நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது 22ஆம் தேதி இந்தியா மேல பகல்காம் மேல தாக்குதல் நடக்குது. அதன் பிறகு நம்மளுடைய பதில் தாக்குதலுக்கு அன்றைய நாள் வந்து எதற்காக ஒதுக்கி வைத்தார்கள் பாத்தீங்கன்னா இதற்காகத்தான், அதாவது சிவில் ட்ரில்லுக்காக ஒதுக்கி வைத்தார், சிவில் டிஃபென்ஸ்க்காக ஒதுக்கி வைத்தார்கள். அன்று காலையில் தான் நாம் வந்து பாகிஸ்தான் மேல நடவடிக்கை எடுக்கிறோம். அப்போ அப்படி சிவில் டிஃபென்ஸ் என்ற ஒரு போர்வையில வந்து நாம் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, அப்படி நடக்க போகுது என்று பாகிஸ்தான் கூட யூகித்திருக்கும். அதன் பிறகு வந்து அன்றைய நாள் வந்து அன்றைய மார்னிங் வந்து தாக்குதல் வந்து நடத்துறோம். இவர் என்ன சொன்னாரு, 2 வாரம் கழிச்சு தான் நான் 2 வாரத்துக்குள்ள முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நாளைக்குள்ள அவர் வந்து தாக்குதல் நடத்துறாரு.
ம்.
அப்ப அவரும் இப்ப இந்தியாவுக்கு அது ஒரு கட்டாயமா இருக்கிறது, அண்டை நாடா இருக்கிறது. அந்த அண்டை நாடு வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை வந்து இந்தியாவில வந்து ஒரு பாலிசியாவே நடத்தி கொண்டிருக்கிறது. 26 பேர் வந்து உயிர் இழந்து விட்டார்கள்.
ம்.
அதனால நம்மளோட கட்டாயத்தின் பேர்ல வந்து இந்தியா இப்படி ஒரு நடவடிக்கை இருக்கிறது.
ம்.
ஆனால் அவர் என்ன செய்தார், அவர் மேல தாக்குதல் நடத்துறாங்களே, அவருடைய ட்ரூப்ஸ் வந்து எல்லா இடத்துலையும், கத்தார்ல இருக்கிறது, UAE இருக்கிறது, சவுதியில் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட பஹ்ரைன்ல இருக்கிறது, இந்த மாதிரி நாடுகள் எல்லா இடத்துலையும் இருந்த ஈரானை தவிர பாக்கி எல்லா நாடுகளையும் வந்து அமெரிக்காவுடைய ட்ரூப்ஸ் இருக்கிறது. 40,000 பேருக்கு அங்க இருக்காங்க. அப்படி இருக்கின்ற ஒரு தருணத்தில் வந்து அவர்களை யாரையும் இவர்கள் தொடவே இல்லை, ஈரானியர்கள் தொடவே இல்லை. அப்படி இருந்தும் கூட ஒரு காரணம் இன்றி இவர் போய் அங்க போய் குண்டு போடுறதுல என்ன அர்த்தம்னு புரியல. அப்போ இது சொல்றது இருக்கு இல்லையா, நான் வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டேன், இப்போ வந்து நாளையில இருந்து எல்லாமே பீஸ்ன்னு சொன்னா.
இல்ல, இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், இப்போ இந்தியா பாகிஸ்தான் போரின் போது கூட trump என்ன சொன்னார்னா, நான் தான் வந்து சமரசம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாவே அவர் சொன்னாரு. ஆனா இந்தியா தரப்புல அது மறுப்பு வந்து தெரிவிச்சாங்க.
ஆமா.
இந்த விவகாரத்துல கூட அதே விஷயத்தை தான் வந்து அவர் சொல்றாரு. ஆனா ஈரான் தரப்புல இருந்து என்ன செய்தி வந்துச்சு அப்படின்னா, trump வந்து கெஞ்சி கேட்டாரு, அதனாலதான் நாங்க வந்து இதை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு நான் படிச்சேன். அப்படி இருக்கும்போது trump வந்து நேத்து ஒன்னாக பேசுறார், இன்னைக்கு ஒண்ணு பேசுறார். ட்ரம்பை நம்பலாமா நம்ப கூடாதா? வடிவேல் நீங்க காமெடி சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு இடத்துக்கு அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி இருக்கே.
இப்போ ஒரு நாய் வந்து ஒரு ஓணானை துரத்திட்டே ஓடிக்கொண்டே இருந்துச்சாமா. அப்ப அந்த ஓனா முன்னாடி பயங்கர ஸ்பீட்ல ஓடுறதுனால நாய் பின்னால் துரத்திட்டே போய் கொண்டிருக்கிறது. ஆனா நடுவுல வந்து ஒரு தேங்காய் வந்து இந்த நாய் தலையில வந்து நாய் வந்து செத்து போச்சாமா. அப்ப அந்த ஓணான் என்ன சொல்லுது, நான் சொன்னதுனாலதான் அந்த தேங்காய் விழுதுன்னு சொல்லுது. அப்ப அந்த மாதிரி தான் இந்த கதையெல்லாம் இருக்குது. 15 வாட்டி சொல்லியிருக்காருங்க trump. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நான் தான் நிறுத்துறேன்னு 15 வாட்டி சொல்லியிருக்காரு. இன்க்ளூடிங் இந்த போன வாரம் கூட அதை பத்தி பேசினார். அதாவது நரேந்திர modi நம்முடைய பிரதமர் வந்து அவரை கூப்பிட்டு பேசுறாரு. பேசும்போது அவர் கூறுகிறார், இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷனால நாங்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டோம் எல்லாம் பேசுறாரு. எல்லாம் பேசி முடிச்சிட்டாரு. அதை பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்துல மறுபடியும் சொல்றாரு, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் இதை தீர்த்து வச்சேன், நான் வந்து ட்ரேட் ஆஃபர் பண்ணேன் அப்படின்னு எல்லாம் மறுபடியும் அவர் அதை தான் பேசுறாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குதுன்னு நான் கருதுறேன். அதாவது அப்கோர்ஸ் ட்ரம்பை பொறுத்தவரை இனி ஒரு எண்ட்லெஸ் வார்ஸுக்கு போக வேண்டாம் என்றதுதான் அவருடைய ஒரு இதா இருக்கு, பாலிசியா இருக்கிறது. அதுக்கு நேர்மாறாக வந்து இப்போ ஒரு செயல்பட்டு இருக்கிறார். அப்போ அதிலிருந்து அவர் வந்து பின்வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு சூழலுக்கு தள்ளப்படுகிறார் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவருடைய அந்த கான்ஸ்டன்சியா இருக்குது இல்லையா? இப்போ மேஜரி டெய்லர் கிரீன் போன்ற காங்கிரஸ் ஆனாலும் சரி, இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்ல இருக்கின்ற அந்த பல நபர்களும் வந்து இதற்கு நம்மளுடைய போர் தேவையில்லை, எவனோ சண்டை போட்டு போறான், நமக்கு என்ன பிரச்சனைங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் ஸ்லோகனே கோயின் ஆகுது.
ம்.
நாம வந்து அமெரிக்காவை தான் நாம வந்து கிரேட்டாக பார்க்கணும், மிச்சம் இருக்கிற ஊரெல்லாம் எவனோ என்ன செஞ்சுட்டு போட்டு எவனோ அடிச்சுட்டு செத்துட்டு போட்டு நமக்கு என்ன பிரச்சனை? இதுதான் நான் அந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்ங்கிறதுல உள்ளடக்கமே இதுதான்.
ம்.
அந்த உள்ளடக்கத்தை தாண்டி ஒரு விஷயம் தான் trump செய்திருக்கிறார். அதனால அவருடைய சப்போர்ட் பேஸ்ல பெரும் ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது.
ம்.
அப்ப அதை சமாளிக்கிறதுக்கு தான் திடீரென்று நான் இல்லைங்க, நான் iran கிட்ட பேசிட்டு நான் இஸ்ரேல் கிட்ட பேசிட்டேன், ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிட்டேன் நீ சண்டை போடக்கூடாது அப்படின்னு. மறுபடியும் வடிவேல் கதைக்கு தான் நான் போயிட்டு நிற்கிறான். நீ சண்டை போடக்கூடாதா, ரெண்டு பேரும் ஒதுங்கி போயிருக்கடான்னு சொல்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு என்று நான் கருதுகிறேன். அது ஒரு டொமஸ்டிக் ஆடியன்ஸுக்காக சொன்ன ஒரு விஷயமா இருக்கிறது. அதில் வந்து இஸ்ரேலோ ஈரானோ வந்து கட்டுப்படுவார்களான்றது கேள்விக்கு வந்து நிச்சயமாக முக்கியமான கேள்வியா இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இஸ்ரேல் கட்டுப்படாது, iran கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அதான் கட்டுப்படணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு நகரும் போது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகள்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய அந்த அவங்க இன்க்ளூட் ஆனோடனே இந்த போருக்குள்ள என்ன நடக்குமோ அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய நாடுகளுடைய மக்களுடைய மத்தியிலே ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கூல் அண்ட் கம்போஸ்டா வந்து எந்த ஒரு நிலைப்பாடு எடுக்காம இருக்கிறாங்களே.
இந்தியாவுக்கு வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைங்க. இப்ப ரெண்டு இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. ஈரானை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா சபஹார் போர்ட் ஒரு பெரிய ஒரு போர்ட் வந்து இங்க டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறது iran. அது எதற்காக டெவலப் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஈரானுடைய அண்டை நாடு தான் பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய அந்த இப்போ கராச்சி போர்ட் என்பது பாகிஸ்தானுடைய முக்கியமான போர்ட். அது வெஸ்டர்ன் எண்டில் வந்து, அதாவது பாகிஸ்தானுடைய மேற்கு பகுதியில வந்து குவாதார் போர்ட் என்ற போர்ட் வந்து சைனா வந்து டெவலப் பண்ணியிருக்கு.
ம்.
சைனா ஏன் அந்த இது டெவலப் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய அந்த எண்ணெய்க்கு ஏதாச்சும் இப்ப ஸ்ட்ரெயிட்ஸ் ஆஃப் மலாக்கா, சிங்கப்பூருக்கு அருகில் இருக்கின்ற ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கால ஏதாச்சும் பிரச்சனை வந்து விட்டால் நேராக அவருடைய இந்த எண்ணெய் எல்லாம் கொண்டு வந்து குவாதார் போர்ட்ல இறக்கி அங்கிருந்து கொண்டு போற மாதிரி ஒரு காரகோரம் ஹைவே வழியாக கொண்டு போற மாதிரி ஒரு விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ம்.
அதாவது சைனாவுக்கு வருகின்ற விஷயங்கள் தடை ரா மெட்டீரியல்ஸ் வந்து தடைபடக்கூடாது, குரூட் ஆயில் தடைபடக்கூடாது என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அதை செய்திருக்காங்க. அப்ப காதார் போர்ட்டை வந்து முறியெடுக்காகத்தான் நம்ம வந்து சபஹார் போர்ட்டுக்கு வந்து எடுத்து வேலை செய்து கொண்டிருந்தோம். அதை தாண்டி சபஹார் போர்ட் என்பது Iran இல் இருக்கின்ற சபஹார் போர்ட் வந்து அது டைரக்டாக நமக்கு சென்ட்ரல் ஏசியாவுக்கு ஆக்சஸ் கொடுக்கிறது. அதாவது துர்க்மெனிஸ்தான், அசர்பைஜான், அர்மீனியா இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து ஒரு ரயில் லைன் வழியாக நம்மளுக்கு வந்து ஆக்சஸ் கொடுக்கிறது. சைனாவை பொறுத்தவரை சைனாவுக்கும் மிக முக்கியமான நாடு தான் Iran. ஏனென்றால் Iran தான் நடுவில் இருக்கிறது, அதுல சில்க் ரூட் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. சைனாவோட பெரும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட நமக்கு பெரிய ஒரு போர்ட் அங்க இருக்கிறது. அதனால Iran ஐ வந்து நான் வந்து அலட்சியப்படுத்த முடியாது.
ம்.
அப்ப அதனாலதான் Iran கிட்ட பேசியிருக்காரு நம்மளுடைய பிரதமர் வந்து Iran உடைய பிரதமர் கிட்ட பேசி இந்த மாதிரி போர் நிறுத்தத்துக்கான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேல் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் இந்த போர்லயே பார்த்தோம், அதாவது இந்தோ பாகிஸ்தான் போர்லயே நாம் பார்த்தோம், பல ரக ஏவுகணைகள் வந்து எங்கிருந்து வந்தது பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து தான் நமக்கு கொடுத்துருது.
ம்.
ரெண்டாவதாக பெகாசஸ் வந்து முழுக்க முழுக்க அந்த NSO என்ற விஷயம், பெகாசஸ் முழுக்க முழுக்க வந்து இஸ்ரேல் தான் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறது. இதை வச்சுதான் அரசியல்வாதிகள் மேல உளவு பார்த்து 2019 பெரிய ஒரு கேஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட் வந்து ஆமா ஒண்ணுமே இல்லைன்றுச்சு. ஆனால் பிரான்ஸ், அதே மாதிரி டென்மார்க் போல இதுல நெதர்லாண்ட்ஸ் போற நாடுகள்ல வந்து நிரூபணமான விஷயமா இருக்கிறது. இந்த மாதிரி பெகாசஸ் வச்சு உளவு பார்த்தார்கள், பத்திரிகையாளர்கள் உட்பட இருக்கின்ற நபர்கள் மேல உளவு பார்த்தார்கள் என்று இருக்கிறது. அப்போ இஸ்ரேலை பொறுத்தவரை நம்மளுடைய பெரிய ராணுவ சீக்கிரட்ஸ்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்கள் தெரிகிற ஒரு நாடாக இன்னைக்கு வந்து இஸ்ரேல் இருக்கிறது.
ம்.
நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் விஷயங்களை தெரிகின்ற, இல்லை என்றால் அதற்கு ஏதுவாக உதவுகின்ற ஒரு நாடாக Iran இருக்கிறது. அப்போ இந்தியாவுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம். நிச்சயமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு வார்த்தை வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பிஜேபி வந்து பேசவே பேசாது.
ம்.
அதே நேரத்துல வந்து இங்க தாஜா பண்ண வேண்டியதா இருக்குது Iran.
ம்.
அதனால பிரதமர் வந்து அங்க பேசி உள்ளார் என்றதான் வேடிக்கையான ஒரு விஷயத்தை நாம் வந்து இங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து இந்தியாவுக்கு தான் பாதிப்பு அதிகமாக நடக்கும் என்று நான் கருதுகிறேன்.
எதனால சார் இப்ப அந்த கச்சா எண்ணெய் பெரும்பாலும் வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து தான் இறக்குமதி பண்றதுனால இப்ப அந்த ஜலசந்தி அப்படிங்கிற பகுதியை வந்து மூடுறதுக்கு கூட நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி Iran தரப்புல சொல்லப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தருணத்துல வந்து இந்தியாவினுடைய இந்த நிலைப்பாடு முதல்ல சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
நிச்சயமாக இந்தியா வந்து தார்மீக காரணங்களுக்காகத்தான் முன்னாடி காலங்கள்ல, அதாவது பிஜேபிக்கு முன்னால் இருக்கிற காலங்கள்ல வந்து ஸ்டாண்ட் எடுத்துக் கொண்டிருக்கிறது. காலாகாலமாக பலஸ்தீனியர்களை வந்து இந்தியால கொண்டு அரவணைத்து இங்க கொண்டு வந்து இங்க கல்வி கற்க வச்சு அதன் பிறகு வந்து திருப்பி அனுப்பி கொண்டிருந்தாங்க. ஹையர் எஜுகேஷன்ல இங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச யூனிவர்சிட்டி கேலிக்கட் யூனிவர்சிட்டிலேயே வந்து ஒரு பெரிய படையே இருந்தது. 20-25 பாலஸ்தீனியர்கள் வந்து அந்த கேலிக்கட் யூனிவர்சிட்டி காலேஜுகளில் வந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த அளவுக்கு அதாவது யாசர் அரஃபாத்தை வந்து நம்முடைய ரிப்பப்ளிக் டே பரேட்ல கூட நிறுத்தினாங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு நாள்லயும் இந்திரா காந்தியை பொறுத்தவரை, ராஜீவ் காந்தியை பொறுத்தவரை செய்த விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யாரையெல்லாம் புறக்கணிக்கிறீர்களோ, வெஸ்டர்ன் நேஷன்ஸ் அவர்களெல்லாம் நாம் அரவணைத்து இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், மரியாதை செலுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி டாப் பிரைசஸ், இந்தியாவினுடைய பெரிய விருதுகள் வந்து இவர்களுக்கு வழங்கி இருக்கிறோம், இந்த மாதிரியான நபர்களுக்கு வழங்கி இருக்கிறோம்.
ம்.
அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு ஏமாரல் ஸ்டான்ஸ், இம்மாரல் ஸ்டான்ஸ் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா எடுத்துக்கொண்டிருக்கிறதுன்றதான் மிக மிக வேதனைக்குரிய விஷயம். அடுத்ததாக நீங்க வந்து எண்ணெயை பத்தி பேசினீர்கள். எண்ணெய் வந்து கச்சா எண்ணெய் வந்து நமக்கு இன்னைக்கு அதுல கொஞ்சம் சாதுரியமாகத்தான் பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டு இருக்கிறது, பாஜக அரசாங்கம். அவர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு 35% வருகின்ற கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யா கிட்ட இருந்தா வருகிறது.
ம்.
அதற்கு அது அங்கிருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ப்ரெஷர் வந்து இந்தியா மேல இருந்தது.
ம்.
அப்படி இருந்தும் கூட இந்தியா அங்கிருந்து தான் வாங்கி கொண்டிருந்தது. எந்த ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் கூட நாம் அங்கிருந்து வாங்கி கொண்டிருந்தோம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பிரேசில் கிட்ட, america கிட்ட, நீங்க வந்து america கிட்ட இருந்து வாங்க வேண்டும் என்று trump வந்து கட்டளையிட்டதுனால அங்கிருந்து வாங்கி கொண்டிருந்தோம். அது ஆக்சுவலா நமக்கு ஒரு பெனிஃபிட்டாகத்தான் போச்சு. இருந்தாலும் இந்தியாவினுடைய 40% வருகின்ற கச்சா எண்ணெய் வந்து வருகின்றது எங்கேன்னு பாத்தீங்கன்னா Iran, சவுதி குரூட்ல இருந்து தான் வருகிறது. அது இன்னைக்கும் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய LNG, liquid natural gas, நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, கத்தர் கூட பெரிய ஒரு ஒப்பந்தம் போட்டோம். அந்த ஒப்பந்தத்தினுடைய சாராம்சம் என்னவென்றால் லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் வந்து பெரிய அளவில் வந்து இந்தியா கத்தரிடம் வந்து வாங்கும் என்று இருக்கிறது. அது எந்த வழியா வரும்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்முஸ் வழியா தான் வரும். இப்போது இருக்கிற நிலைமையில வந்து ஸ்ட்ரேட் ஆஃப் ஹோர்முஸை மூட வேண்டிய ஒரு அவசியம் கட்டாயம் இன்னைக்கு வந்து ஈரானுக்கு கிடையாது. அப்படி வந்து விட்டால் இந்தியா, அதே மாதிரி சீனா, ஐரோப்பா, இந்த 3 ரீஜன்ஸும் வந்து பயங்கரமான ஒரு பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்று நான் இன்றைக்கு அடித்து சொல்ல முடியும். ஏனென்றால் நம்மளுடைய 40% மொத்தமாக உலகத்தினுடைய 20% வருகின்ற எண்ணெய் தான் அந்த வழியாக வருகிறது.
ம்.
இதுல நம்மளுடைய பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய நீட்ஸினுடைய 40% வருகிறது. சைனாவுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்று நான் கருதுகிறேன். அப்ப இதுதான் அந்த ஸ்ட்ரெயிட்ஸினுடைய முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அதனுடைய இம்பார்ட்டன்ஸாகவும் நான் பார்க்கிறேன்.
ஐநா வந்து தொடர்ந்து வந்து இந்த போர் தொடர்பா வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. trump கூட வந்து அண்மையில ஒரு செய்தியாளர் சந்திக்கும் போது நோபல் பிரைஸ்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி தருணத்துல இந்த போரெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காரு, அவருக்கு நோபல் பரிசு கொடுத்துருவாங்களா? ஐநா வந்து இவர் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி அறிவிக்குமா திரும்ப?
<laughs> இவரு சொல்லிட்டே இருக்காரு எனக்கு கொடுக்கணும், எனக்கு கொடுக்கணும், எனக்கு கொடுக்கணும்னு. என்னை பொறுத்தளவு வந்து தாராளமா கொடுத்துடலாங்க. அப்போ ஒரு பிரச்சனை வந்து ஒழிஞ்சிரும் என்று நான் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ஏனென்றால் இப்ப வந்து நீங்க ஒபாமாக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க.
ம்.
ஆனா ஒபாமா ஆரம்பிக்காத போர்களே கிடையாது. உலகம் பூரா அவர் வந்து போரிட்டு கொண்டே இருந்தார்.
ம். ம்.
அப்படி இருந்த ஒரு ஒபாமாவுக்கு கொடுக்கும்போது இவரு சொல்றாரு இல்லையா, இந்தியா பாகிஸ்தான் எதிராக நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுல கொஞ்சம் உண்மை இருக்குது.
ம்.
ஏனென்றால் வேன்ஸ் பேசியிருக்காரு, அதாவது அவருடைய வைஸ் பிரசிடென்ட் பிரதமர் கூட பேசியிருக்காரு, நம்மளுடைய பிரதமர் கூட பேசியிருக்காரு. அதே மாதிரி அங்க ஸ்டேட் இவரு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து பேசியிருக்காரு, மார்க்கோ ரூபியோ பேசியிருக்காரு. இந்த மாதிரி நபர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தார்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். பாகிஸ்தான் கிட்டையும் சரி, அதே மாதிரி இந்தியா கிட்டையும் சரி. கொஞ்சம் உண்மை இருக்குது அவர் சொல்றது, நான் தான் நிறுத்தி வச்சேன்னு சொல்றதுல வந்து ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த இந்தியாவுடைய இந்த விளக்கம் இருக்கு இல்லையா, நாங்களே வந்து அதாவது டிஜிஎம்ஓ பாகிஸ்தானுடைய டைரக்டர் ஜெனரல் மிலிட்டரி ஆபரேஷன் வந்து எங்கிட்ட கேட்டாரு, அதற்கிணங்கத்தான் நாங்க வந்து நிறுத்தி கொண்டோம் சொல்றதெல்லாம் அது வந்து யாருக்கு யுக்திக்கு நடக்காத பேச்சாக இருக்குது. டிஜிஎம்ஓ வந்து போர் அறிவிக்க மாட்டாரு, போர் நடத்த மாட்டாரு, போர் முடிக்கவே மாட்டாரு. அவர் director general military operations, military operations மட்டும் தான் அவர் டிசைட் பண்ணுவாரே தவிர அதுக்கு எல்லாத்துக்குமே இசைவு எங்கிருந்து வரணும்னு பாத்தீங்கன்னா ஆர்மி சீஃப்ல இருந்து வரணும். பாகிஸ்தானை பொறுத்தவரை ராணுவ தளபதி தான் எல்லாமே என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவை பொறுத்தவரை பிரதமர் தான் எல்லாம். பிரதமர் ஒரு கட்டளையிட்டால் தான் அடுத்த ஒரு நகர்வுக்கு அது செல்லும். டிஜிஎம்ஓ அதை தாண்டி வந்து அதற்கு மேலே இருக்கின்ற நபர் என்று பாத்தீங்கன்னா ராணுவ தளபதி, நம்மளுடைய ஆர்மி சீஃப், ஆர்மி சீஃபுக்கு மேலே இருக்கின்றவர் பிரதமர். அப்கோர்ஸ் ஒரு பேச்சுக்காக சொல்லலாம், பிரசிடென்ட் தான் அனைத்து 3 போர்சஸினுடைய தலைவர் என்று இருந்தால் கூட எல்லா தீர்மானங்கள் எடுப்பது வந்து பிரதமராகத்தான் இருக்கிறார். அப்ப அந்த லெவலில் தான் அதை எடுத்திருப்பாங்க என்பது அதற்கு காரணம் நிச்சயமாக அமெரிக்காவினுடைய அழுத்தமும் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்ப அந்த ஒரு போர் இருக்கிறது. இப்போ வந்து ஒரு போரை ஆரம்பித்து வச்சு முடித்து வைத்திருக்கிறார், முடித்து வைத்ததாக கூறிக்கொள்கிறார்.
ம்.
இப்ப வந்து அடுத்த ஒரு 2 வாரத்துக்கு ஒன்றும் வெடிக்கலைன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து கொடுக்கறதுல ஒன்றும் தவறில்லை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா உக்ரைன்ல தான் அவருடைய அந்த மேட்டர் வந்து இன்னும் பருப்பு வந்து வேகலை.
ம்.
அங்க நிச்சயமாக ஏதோ ஒரு காலத்துல வந்து பீஸ் வரும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்போ 2 பேருக்கும் புரிந்து விட்டது, ஸ்டேட்டஸ் கோ தான் இது வே ஃபார்வர்ட்னு 2 பேருக்கும் தெரியுது. அதாவது உக்ரைனை பொறுத்தவரை உக்ரைனுக்கு அந்த 20% லேண்ட் வந்து இப்போ போயிடுத்து, அது அங்க வந்து ரஷ்யா வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை நாங்க முழுசா வந்து இதை வந்து கேப்சர் பண்ணித்தான் நான் வெளியேறுவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் ஒரு சமரசத்துக்கு தயாராகத்தான் இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். நான் 3 வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு, இன்னமும் அது முடிஞ்ச பாடு கிடையாது. ரஷ்யர்கள் எவ்வளவோ நபர்கள் வந்து லட்சக்கணக்கான நபர்கள் வந்து மாய்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி உக்ரைன்லயும் மாய்ந்திருக்கிறார்கள். இது நல்ல ஒரு தருணம்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப இருக்கின்ற அந்த பவுண்டரியை வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து போரை நிறுத்தி விடலாம் என்று நான் கருதுகிறேன். அதற்காகத்தான் இவர் பாடுபட்டுக் கொண்டார். அது மட்டும் ஒர்க் அவுட் ஆகல. இருந்தாலும் இவர் வந்து புதிய போர்களை ஆரம்பிக்காத இருக்கிற காரணங்களால் நிச்சயமாக அவருக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்கல ஒன்றும் தவறு இல்லை. நீங்க ஐபிசி சார்பையும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். உலக நாடுகளா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஐநாவா இருக்கட்டும், அமெரிக்கா இப்போ அறிவிச்சிருக்காங்க இது மாதிரி போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லி. இது நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நாள் வந்து 24/6/2025 பேசுறோம். இதுக்கப்புறம் இந்த போர் நிறுத்தங்கிறது இப்படியே தான் இருக்குமா? இல்ல தொடருமா?
இல்ல, இப்போ உலகத்துக்கு புது ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது உங்ககிட்ட வந்து அணு ஆயுதம் இருந்தால் உங்களை யாரும் தொட முடியாது, உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப இந்தியா மேல யாரும் குண்டு போடல, பாகிஸ்தான் மேல யாரும் குண்டு போடல, அந்த போரை வந்து கடகடான்னு நின்றுச்சு.
ம்.
Iran இது அணு ஆயுதம் இல்லாதனால்தான் இந்த அளவுக்கு தாக்கப்படுகிறது என்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக இப்போ வந்து அனைவருக்கும் தெரிகிறது. சிரியா இதனால் தான் தாக்கப்பட்டது என்று அனைவருக்கும் தெரிகிறது. அதே மாதிரி தான் இப்ப லெபனான் இதனால் தான் தாக்கப்பட்டது. ஏன் அவர்கிட்ட யாருக்கிட்டையும் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிடையாது. அப்போ அணு ஆயுதங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு ஒரு சேஃப்டி என்ற ஒரு அளவுக்கு நாம் பேச வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு முரண் பாருங்களேன். அணு ஆயுதங்கள் இருந்தால் உலகமே அழிந்துவிடும், மனித குலமே அழிந்துவிடும். அப்படி இருந்தால் கூட இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில் வந்து இதுதான் பேச வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கு என்பது தான் மிக மிக அவலமான ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். மிக மிக வெட்கக்கேடான ஒரு விஷயமாக கருதுகிறேன். ஆனால் அதுதான் ஒரு ஃபியூச்சராக இருக்கிறது. அனைவரும் வந்து அணு ஆயுதங்கள் பெற வேண்டும், அப்பதான் போர் இருக்காமல் இருக்கும் என்பதுதான் இதனுடைய ஒரு லெசனாக நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.